அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 840 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு கிராம் 8,920க்கும் சவரன் 71,360க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்ட நிலையில் 71,000 கடந்திருக்கிறது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்வதால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் இதனால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் இதனால் மிகுந்த பாதிப்படைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 உயர்ந்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயராணி இணைகிறார். வணக்கம் ஜெயராணி, தற்போது சென்னையில் தங்க விலையானது உயர்ந்திருக்கிறது. இதனால் மக்கள் பெரும் சோகத்தை அடைந்திருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. சென்னையில் இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 105 ரூபாய் உயர்ந்து 8,920 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. சவரனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து 71,360 ரூபாய் விற்பனையாகி வருகிறது. வெள்ளியில் எந்தவித மாற்றமும் இன்றி வெள்ளி இன்று ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. 70,000 தொட்ட தங்கத்தின் விலை கடந்த 2 நாட்கள், அதாவது திங்கள் செவ்வாய் என விலை குறைந்து காணப்பட்டது. நேற்று தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்டது. இன்று அதிரடியாக சவரனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து காணப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்தில் நடுத்தர மக்களுக்கு தங்கம் வாங்குவது என்பது எட்டாக்கனியாக இருந்து வருகிறது. இம்மாதத்தில் முக்கிய விழாவான அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி வர உள்ளது. எவ்வளவுதான் தங்கம் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் எல்லா விழா காலங்களிலும் தங்கம் வாங்குவது முக்கியமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழர்களின் மரபாக இருந்து வருகிறது. இம்மாதம் 30ஆம் தேதி அட்சய திருநாள் கொண்டாட உள்ள நிலையில் மக்கள் தங்கம் வாங்குவது என்பது ஒரு தமிழ்நாட்டின் மரபாக இருந்து வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயராணி.